குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து ஹனுமன் ஜெயந்தி. அமாவாசையோட வரக்கூடிய ஹனுமன் ஜெயந்தி. ஹனுமர் ஜெயந்தியோட ஸ்பெஷல் என்ன? அன்னைக்கு பொதுமக்கள் எப்படி எல்லாம் வழிபடுவது?
அந்த சூரியனையே மாம்பழமாக நினைத்து உண்ணணும்னு நினைச்சு நெருங்கிய பெருமை யாருக்கு உண்டுன்னா அனுமனுக்கு தான் உண்டு. சூரியன் சந்திரன் இருவருமே ஒரே இடத்துல இணைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை வந்து இது என்ன பண்ணுதுன்னா நமக்கு உருவாக்கி கொடுக்கிறது. அதுவும் அமாவாசை திதி யுகத்தில் வருவதுன்றது வெகு சிறப்பு. இந்த கடன் சுமைகளையும் தடைகளையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிமுறையாக இந்த அனுமன் ஜெயந்தியானது என்ன பண்ணுனா சிறப்பாக இருக்கும். ஸோ அதனால இந்த அனுமன் ஜெயந்தியை இந்த மாதிரியான அமைப்பு முறைகள்ல வழிபடுவது சால சிறந்தது. அதே போல
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து ஹனுமன் ஜெயந்தி. அமாவாசையோட வரக்கூடிய ஹனுமன் ஜெயந்தி. ஹனுமர் ஜெயந்தியோட ஸ்பெஷல் என்ன? அன்னைக்கு பொதுமக்கள் எப்படி எல்லாம் வழிபடுவது?
இந்த உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை யாராலும் என்ன பண்ண முடியாதுன்னா தீண்ட முடியாது அப்படின்னு நாம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஆனா அந்த சூரியனையே மாம்பழமாக நினைத்து உண்ணணும்னு நினைச்சு நெருங்கிய பெருமை யாருக்கு உண்டுன்னா அனுமனுக்கு தான் உண்டு. ஏன்னா அனுமன் உச்சரித்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம். இந்த ராமநாமம் அப்படின்றது ராமன் என்றாலே சூரியனுக்கு சமமானவர், சூரியனுடைய மறுவடிவானவர். இந்த ராமநாமம் தான் சூரியனை வந்து அனுமன் வந்து நெருங்குவதற்கான வாய்ப்புகளை அமைத்து கொடுத்தது. அப்போ இந்த மூலம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த மூல நட்சத்திரம் வந்து தனுர் ராசியில அமைந்த கேதுவின் நட்சத்திரம். நம்ம வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா இந்த 9ஆம் பாவம் என்பது நம்மளுடைய தகப்பன், தகப்பன் வழி உறவில் இருக்கக்கூடிய சாபத்தை குறிக்கும். நமக்கு ஒரு ஆண் புத்திரம் வேண்டும், இந்த சொத்தை ஆள்வதற்கு ஒரு பாக்கியமான நிலை வேண்டும் என்றால் அவருடைய ஜாதகத்துல 9ஆம் பாவம் வலுத்திருக்க வேண்டும். இந்த 9ஆம் பாவம் வலுத்திருந்தா மட்டும்தான் அவர் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு பலிதம் உண்டு. பரிகார பலிதம்னு ஒண்ணு சொல்றோம் இல்லையா? அது நல்லா இருக்கணும்னா 9ஆம் பாவம் எப்படி இருக்கணும்? சிறப்பா இருக்கணும். அதை பலிக்க வைக்கக்கூடிய பொறுப்பும் அமைப்பும் சிறப்பும் யாருக்கு இருக்கிறது என்றால் அனுமனுக்கு இருக்கிறது. காரணம் என்னன்னா தனுர் ராசியில் மூல நட்சத்திரத்தில் அவதரித்ததினுடைய விளைவுதான். அப்போ இந்த இடத்துல மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சூரியன் சந்திரன் இருவருமே ஒரே இடத்துல இணைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை வந்து இது என்ன பண்ணுதுன்னா நமக்கு உருவாக்கி கொடுக்கிறது. அதுவும் அமாவாசை திதி யுகத்தில் வருவதுன்றது வெகு சிறப்பு. அப்ப அமாவாசைனாலே அது பிதிர்களினுடைய அடிப்படை தான். அப்ப என்னன்னா இந்த மூல நட்சத்திரம் வரும்பொழுது அருகாமையில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு வெண்ணெய் தானம் வழங்குவது சிறப்பு, மஞ்சள் தூள் தானம் வழங்குவது சிறப்பு, பல வகையான காய்கறிகள் அன்னதானத்திற்கு அளிப்பது சிறப்பு.
அன்றைய தினம் வந்து குரங்குகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இனிப்பு பழங்கள் இது போன்றவற்றை கொடுப்பது என்பது சிறப்பு. இந்த வாலுள்ள மிருகங்கள் அனைத்திற்குமே நாம வந்து உணவளிக்கிறதன் மூலம் நமக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு. ஏன்னா கேது அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நிறைய கடன் சுமைகளையும் தடைகளையும் கொடுப்பவர். இந்த கடன் சுமைகளையும் தடைகளையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிமுறையாக இந்த அனுமன் ஜெயந்தியானது என்ன பண்ணுனா சிறப்பாக இருக்கும். இப்போ வீட்டில் இதை நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம், இப்ப வீட்டில் ஆஞ்சநேயர் படம் வைக்கலாமா, இப்படி பல கேள்விகள் வந்து மக்களுக்கு ஏற்படலாம்.
இருக்கும்.
இப்போ இந்த அனுமனுடைய குறியீட்டை நாம வந்து சௌந்தரிய லகரியினுடைய 7வது குறியீடு பூர்த்தி செய்கிறது.
ம்.
அப்போ இந்த 7வது குறியீடை ஒரு மணப்பலகையில நாம மஞ்சள் முதல்ல பூசிட்டு மாக்கோலமாக நம்ம என்ன பண்ணணும்னா வரையணும். அந்த 7வது குறியீடுடைய மந்திரம் க்ளீம். இந்த க்ளீம் அப்படின்றது வந்து அனுமனுக்கும் பொருந்தும், விநாயகருக்கும் பொருந்தும்.
ம்.
ஏன்னா அது கேதுவினுடைய பீஜமாக என்ன பண்ணப்படுதுன்னா சொல்லப்படுகிறது.
ம்.
அப்ப என்னன்னா இந்த க்ளீம் என்பதை நம்ம வரைஞ்சிட்டு அதுல ஒரு தீபம் ஏற்றி அதை வந்து ஓம் ஆஞ்சநேயாயை எழுக அப்படின்னு சொன்னா அவர் எழுந்து அருள்வார்.
ம்.
எதுல? அந்த சுடர்ல.
அந்த ம்.
அந்த சுடருக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆஞ்சநேயருடைய 108 நாமாவளிகளை சொல்லி அர்ச்சனை செய்துவிட்டு ஆஞ்சநேயருக்கு பிடித்த பதார்த்தங்கள்ல திராட்சை, கொய்யாப்பழம், அன்னாசி பழம், இந்த மாதிரி வாழைப்பழம், சப்போட்டா பழம் என்ற பழ வகைகளும், அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா கொண்டல் கடலை, அவல், அவல் கொழுக்கட்டை வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம். ம்.
அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா சாதாரணமா கோதுமை பாயசம் வந்து ஆஞ்சநேயருக்கு ரொம்ப விசேஷமான உணவு. உளுந்து வடை இது வந்து அவசியமான ஒன்று.
ம்.
இதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம், நைவேத்தியமாக வைத்து இந்த போற்றிகளை சொல்லி நைவேத்தியம் பண்ணி முடித்துட்டு குடும்ப நபர்கள் அனைவரும் பகிர்ந்து உண்ண நன்மை.
ம்.
இந்த மூல நட்சத்திரம் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வடையும் அல்லது வந்து பாத்தீங்கன்னா கோதுமை பாயசமும் நம்ம வந்து கண்டிப்பா தானம் பண்றோம்னா உறுதியா நம்மளுடைய எப்பேற்பட்ட வினைகளாக இருந்தாலும் அதிலிருந்து முழுமையாக விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ம்.
ஸோ அதனால இந்த அனுமன் ஜெயந்தியை இந்த மாதிரியான அமைப்பு முறைகள்ல வழிபடுவது சால சிறந்தது.
ம்.
அதே போல நீண்ட நாள் குழந்தை இல்லாதவர்கள் வெண்ணெய் நெய் அனுமனுக்கு வாங்கி கொடுத்து அபிஷேகித்து அதை உண்டால் சீக்கிரமாக குழந்தை பிராப்தம் என்பது கிடைக்கும். அதே போல அடிக்கடி விபத்துக்குள்ளாதவர்கள், அதாவது விபத்தாகுது, அறுவை சிகிச்சை வருது, இப்படிப்பட்டவர்கள் அனுமனுக்கு அன்னைக்கு செந்தூரம் வாங்கி தானம் கொடுக்கிறது அந்த விபத்துக்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்புகள், அறுவை சிகிச்சை அடிக்கடி நடக்கக்கூடிய வாய்ப்புகளிலிருந்து அவர்களை முழுமையாக பாதுகாக்கும்.
ம். காப்பாற்றும்.
அதே போல ஆட்டிசம் பாதிக்கக்கூடிய மூளை வளர்ச்சி குன்றிய வாரிசுகள் இருக்கு இல்லையா, இவர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அனுமனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு வர்ண மாலைகள் அல்லது வந்து வாசனை மிக்க ரோஜா, பன்னீர் ரோஜா மலர்களை மாலையாக தொடுத்து கொடுக்கின்ற பொழுது நிறைய மாற்றங்கள் நிகழ்கிறத கண்கூடா பார்க்கலாமா.
ம். ம். ம்.
இதெல்லாம் அனுமன் ஜெயந்தியினுடைய மிக முக்கியமான சிறப்புகள். ஸோ இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த நாளை வந்து சிறப்பாக கொண்டாட முடியும்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க குருஜி. ரொம்ப அழகா ஹனுமர் ஜெயந்திக்கு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி இப்ப நீங்க சொல்லிட்டு இருக்கிற ஒவ்வொரு பதிவிலையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பொதுமக்களுக்காக அந்த வருடத்திற்கான வருடச்சந்தா.
அது எதற்காக கட்டணம், அதை கட்டுவதால் மக்களுக்கு என்ன பலன், என்னென்ன மாதிரியான வகுப்புகள்லாம் அந்த வருட சந்தால நீங்க தரப்போறீங்க?
அதாவதுமா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகுப்புகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகுப்புகளுக்கு நிறைய வரவேற்புகளும் இருக்கிறது.
ம்.
ஆனால் எல்லா வகுப்புகளையுமே மக்கள் அட்டன் செய்யணும். நாங்கள் ஒவ்வொரு புதிய தகவல்கள் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம், இந்த தகவல் எல்லாம் இவ்வளோ நாள் தெரியாமல் எங்கள் வாழ்க்கையை வீணடிச்சிட்டோம், நிறைய பதிவுகள் நமக்கு கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் மக்களுடைய இடத்துல இருந்து நம்ம சிந்திக்கும் பொழுது எல்லாருமே நடுத்தர நிலையில இருப்பாங்க. அவங்களால ஒவ்வொரு வகுப்புகளுக்குமே என்ன பண்ண முடியாதுன்னா பணத்தை வந்து கட்ட முடியாது.
ம்.
ஆகையினால் ஒரு குறிப்பிட்ட தொகையை மட்டும் வருடத்திற்கு செலுத்தி அந்த வருடம் முழுவதும் இந்துக்களுடைய பண்டிகையில் இருக்கக்கூடிய சூக்ஷ்மமான தாத்பரிய பண ஈர்ப்பு விதி முறைகளை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வகுப்பு.
ம். ம்.
இதை வந்து அனைவருமே ஆண்டு சந்தா செலுத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வருடம் முழுவதும் நான் என்ன பண்ண போறேன்னா, மக்களுக்காக விசேஷ தினம்னா அது ஒரு பூஜை, அது அவர்களுடைய பெயரில் சங்கல்பம் செய்து ஜூம் வாயிலாக அவங்க அட்டன் பண்ற மாதிரி ஒரு வாய்ப்பை உருவாக்கி தருகிறோம்.
ம்.
அதற்கு அடுத்தபடியா அனுதினமும் நம் லைஃபை எப்படி மனதையும் உடலையும் தெளிவாக வைத்துக் கொள்ளலாம் என்பதற்குரிய பஞ்சாங்க வழிகாட்டுதல்.
ம்.
இதை வந்து சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் தனிப்பட்ட முறையில மந்திர யந்திர உணவு நெய்வேத்திய முறைகள், இரவு நேரத்தில் வானத்தை பார்த்து அபிராமி அந்தாதி பாடக்கூடிய அமைப்புகள், இதை அத்துணையுமே என்ன பண்ணுதுன்னா சிறப்பாக செய்து கொடுத்திருக்கிறது.
ம். ம்.
ஆகையினால் இதை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாள் எந்த காரணத்தால் அனைத்தையும் இழந்திருக்கிறார்கள் என்ற ஒரு தன்மையெல்லாம் புரிந்து ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை அடையிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இந்த வகுப்பானது இருக்கும், இந்த ஆண்டு சந்தாவானது இருக்கும். ஸோ இந்த ஒரு வருடம் முழுவதும் ஒரு மாணவர்களை நல்லபடியா உருவாக்குறதுல எனக்கும் ஒரு சந்தோஷம்.
ம். நிச்சயமா. இப்ப நீங்க கொடுக்கக்கூடிய இந்த ஒரு வருடத்திற்கான வகுப்புகளுமே எல்லாமே ஆன்லைன் கிளாஸஸ்.
எல்லாமே ஆன்லைன் கிளாஸ் தான், எதுவுமே ஆஃப்லைன் கிடையாது. நம்ம நிறைய இந்த பண்டிகைகளுக்கு வந்து நம்ம பண ஈர்ப்பு விதி, அஷ்டமங்கல வகுப்பு, சில குறிப்புகளுக்குட்பட்ட வகுப்புகள் எல்லாமே போடுவோம்.
ம்.
எல்லாமே ஆன்லைன்ல தான் நடத்திருக்கோம். அதே போல ஆன்லைன்ல பிரம்ம முகூர்த்தத்துல தான் நடக்கும்.
ம். ஓகே, ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருந்திருக்கும், எதனால இந்த ஒரு வருட சந்தா கட்டி நான் சேரணும், அதுக்கு எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஒரு தெளிவான விளக்கமா இருந்தது. நன்றிகள் குருஜி.
நல்லதமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவு அமைஞ்சது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினம் தினம் நிறைய ஆன்மீக விஷயங்கள் அப்பதான் உடனுக்குடனே உங்க இல்லம் தேடி வரும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.